தளிர் மறைக்கல்வி.
தளிர் மறைக்கல்வி, போத்திபாரின் வீட்டில் யோசேப்பு. ஹலோ குட்டீஸ், எல்லாரும் நலமா? நாம் விவிலியத்தில் வர யோசேப்பு பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம். நம்மளோட தளிர் மறைக்கல்வி 25வது வாரத்தை கடந்து 26வது வாரத்தில் இருக்குது. உங்களோட ஆதரவுக்கும் ஒத்துழைப்புக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து இந்த மறைக்கல்வியை கேட்டு பார்த்து விவிலிய அறிவை வளர்த்துக்கணும். உங்களோட நண்பர்களுக்கும் இதை சொல்லுங்க. இப்போ இந்த வாரத்துக்கான மறைக்கல்வி என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியா பதில் யாருன்னு பார்க்கலாமா? யோசேப்பு எந்த மன்னன் வீட்டில் பணியாளராக வேலை செஞ்சாரு அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு போத்திபார் மன்னன் சரியா பதில் எழுதினது Thoothukudi Aslan Daniel, Chennai Johanna Alice, Palayamkottai Diya Daniel. சரியா பதில் எழுதினவங்களுக்கு Amen வலையொலி சார்பா சிறப்பான வாழ்த்துக்கள். இப்போ இந்த வாரத்துக்கான மறைக்கல்வி என்னன்னு பார்க்கலாமா? யோசேப்பு எகிப்து நாட்டுக்கு கொண்டு போன போது பார்வோனின் மெய்காப்பாளர் தலைவனும் படைத்தலைவனுமான போத்திபார் என்கிற எகிப்தியன் அவரை இஸ்மவேலர்கிட்ட இருந்து விலைக்கு வாங்கினான். ஆண்டவர் யோசேப்பு கூட இருந்ததால அவர் எல்லாத்துலேயும் சிறப்புற்றவராக திகழ்ந்தாராம். ஆண்டவர் அவரோடு இருந்ததையும் அவர் தொட்ட காரியம் எல்லாத்தையும் ஆண்டவர் தொடங்க செய்ததையும் அவர் தலைவன் பார்த்தாராம். அதனால அவரை தான் சிறப்பு பணியாளராகவும் வீட்டின் மேலாளராகவும் நியமித்து தனக்கிருந்த அனைத்தையும் அவர் பொறுப்புல ஒப்படைத்தாராம். தம் வீட்டையும் தனக்கிருந்த அனைத்தையும் அவர் பொறுப்புல விட்டதிலிருந்து எகிப்தினின் வீட்டுக்கு யோசேப்பின் பொருட்டு ஆண்டவர் நிறைய ஆசி வழங்கினாராம். வீடு, வயல்வெளின்னு அவனுக்கு இருந்த எல்லாத்தையும் மீதும் ஆண்டவர் ஆசி பொழிந்தார். இப்படி சந்தோஷமா தன்னோட வேலைகளை செஞ்சுட்டு இருந்த யோசேப்புக்கு ஒரு கஷ்டம் வந்துச்சு. என்னன்னா, பாத்திபரோட மனைவி யோசேப்பு மேல ஆசைப்பட்டு அவர்கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி செஞ்சா. யோசேப்பு இதுக்கு சம்மதிக்காததால தன்னோட கணவரான போத்திபார் கிட்ட யோசேப்பை பத்தி தப்பா சொல்லிட்டாங்களாம். இதை கேட்ட போத்திபாரு ரொம்ப கோபப்பட்டு அரச கைதிகள் காவலில வைக்கப்பட்ட சிறைச்சாலைக்கு அவரை இழுத்துட்டு போய் அங்க அடைச்சி வச்சான். ஆனா சிறையிலையும் ஆண்டவர் யோசேப்பு கூட இருந்ததால அவர் மீது பேரன்பு காட்டினாராம்.
சிறை மேலாளன் பார்வையில் அவருக்கு தயவு கிடைக்கும்படியும் செய்தார். அதனால சிறை மேலாளன் சிறையில் இருந்த கைதிகள் அனைவரையும் அங்கு செய்யப்பட்ட வேலைகள் அனைத்தையும் யோசேப்பின் பொறுப்புல ஒப்படைத்தானாம். அவர் பொறுப்பில் விடப்பட்ட எதை பற்றியும் சிறை மேலான் விசாரிக்கவில்லையாம். ஏனெனில் ஆண்டவர் யோசேப்புடன் இருந்து அவர் செய்த எல்லாவற்றிலும் வெற்றி அளித்தார். ஆமா குட்டீஸ், கடவுள் யோசேப்பு கூட இருந்தது போல நம்ம கூடயும் இருக்காருன்னு நாம நம்பணும். யோசேப்பு எந்த வேலை செஞ்சாலும் கடவுள் துணையோடு செஞ்சார். நாமளும் அது போல கடவுள் நம்ம கூட தான் இருக்காருன்னு நம்பணும். அப்ப நமக்கு வெற்றி கிடைக்கும். சரியா? கடவுள் எப்போ நம்ம கூட தான் இருக்காருன்னு நம்ம நம்பி வாழணும். சரியா? இப்போ இந்த வாரத்துக்கான கேள்வி பார்க்கலாமா? யோசேப்பு மேல பழி சுமத்தியது யார்? இன்னொருத்தரை கேட்கிறேன், யோசேப்பு மேல பழி சுமத்தியது யார்? சரியான பதிலை கமெண்ட்ல எழுதுங்க. மீண்டும் அடுத்த வாரம் வேறொரு நல்ல கருத்தோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye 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 bye.